வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே இருக்கிறேன்னா எந்த வீட்டில் தான். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், போன வீடியோவில் நான் ஒரு சாரி ப்ளவுஸ் ஒன்று வெட்டி காட்டினேன். அந்த சாரி ப்ளவுஸை அடுத்த வீடியோவில் தச்சு காட்டுறேன்னு சொன்னேன்னா, அதே மாதிரி இன்றைக்கு நான் அந்த சாரி ப்ளவுஸை நான் தச்சு ஃபினிஷ் பண்ணி காட்ட போகிறேன். எப்படி தைக்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் தையலுக்கு என்ன தேவை என்று பார்க்க போகிறோம். மெஷின் தேவை. எப்படி மெஷினாக இருந்தாலும் சரி, நல்லா தையல் விழுற மெஷினாக இருக்க வேணும். நூல்கட்டை சாரி ப்ளவுஸுக்கு ஏற்ற கலரில் நூல்கட்டை வேணும். கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வெளியில் நூல்கள் தெரியாது பெருசாக. அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி லேஸுகள், அடுத்தது வெட்டின துணி, நாங்கள் வெட்டின துணி, எங்களுக்கு வழமையான மாதிரி கத்திரிக்கோல், அதோட அளவு நாடா, இது வந்து பேசிக்காக தேவையானது. மெஷின் எப்பவும் கொஞ்சம் ஃப்ரீயான இடத்துல இருக்க வேணும். நாங்கள் தைக்கிற நேரம் கொஞ்சம் தடங்களா அப்படி இருந்தால் எங்களுக்கு தையல் பெருசாக விருப்பம் வராது தைக்கிறதுக்கு. மற்றது ஆகவும் மேசை இருக்குதுன்னு தள்ளி எல்லாம் வைக்கக்கூடாது. எங்களோட கை எட்டக்கூடிய இடத்துல கம்ஃபர்டபுளாக வச்சா தான் நாங்கள் ஆசையாக தைக்கலாம். இப்போ நாங்கள் தைக்க போகிறோம். முதலாவதாக நான் முன்பகுதியை தான் முதல்ல ஃபினிஷ் பண்ண போகிறேன். ஈஸியாக இருக்கும், ஏன்னா முன்பகுதியில் தான் வேலை கூட இருக்கும். அதை முன்பகுதியில் கழுத்தை நான் தச்சு பிரட்ட போகிறேன். இப்போ இந்த கழுத்தை தச்சு பிரட்டுறதுக்காக இது வட்டம்ன்றபடியால் நாங்கள் நல்லா குட்டி குட்டியாக இதில் வெட்டி விட்டோம்னு சொன்னால் அந்த கழுத்து ஷேப் வந்து நல்லா ரவுண்டாக வரும். இப்போ இதை எல்லாம் சேர்த்து வச்சு கழுத்தெல்லாம் தச்சாச்சு. இப்போ நான் லைனிங்கோட சேர்த்து நான் தையல் போடுறேன். இப்போ நான் இந்த சாரி ப்ளவு ப்ளவுஸுக்கு வந்து டக்ஸ் போட போகிறேன். ஏற்கனவே நான் வெட்டி வச்ச மாதிரி இந்த டக்ஸை ரெண்டு பக்கமும் இந்த வெட்டின பகுதியில் சரியாக என் கையிலிருந்து விரல்ல இருந்து மூணு இன்ச்சு நான் எடுத்து இதுக்கு நான் டக்ஸ் போட போகிறேன். ரெண்டும் ஒரே நீளத்தில் வருதுன்னு பார்க்குறதுக்காக நாங்கள் இதில் வச்சு பார்த்து எடுக்கலாம்.
இப்போ ரெண்டாவது டேக்ஸ், இது மூன்றாவது. இப்போ நாங்கள் சாரி ப்ளவுஸோட ஒரு பக்கத்தை முடிச்சிட்டோம். இதே மாதிரி அடுத்த பக்கத்தையும் நாங்கள் தச்சு எடுக்க போகிறோம். இப்போ ரெண்டு பக்கத்தையும் தச்சு எடுத்துட்டோம். இப்போ ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி எங்களுக்கு வந்துட்டுது. இனி நாங்கள் அடுத்தது இதுக்கு பட்டி வைக்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் பட்டி பகுதியை அதோட ஜாயின் பண்ண போகிறோம். பட்டிக்கு லைனிங் பீஸ் மட்டும்தான் அளவாக இருக்குது. இது வந்து காணாமல் இருக்குது, கொஞ்சம் சின்னனா துணி அவ்வளவுதான் இருந்தது. அப்போ நான் மூட்டு போட்டு எடுத்திருக்கிறேன். இப்போ நான் சாரி ப்ளவுஸ் முன்பகுதியில் எடுத்து எது இதுக்கு மெச்சாகும்னு சொல்லி பார்க்க போகிறேன். இதுதான் இதில் முன்பகுதி, இது பின்பகுதி. இப்போ நாங்கள் இந்த ப்ளவுஸ் பீஸில் இந்த பட்டியை வச்சு தைக்க போகிறோம். அப்போ நாங்கள் இப்படி வச்சு தைக்காமல் மேலுக்கு அதில் பீஸை மேலுக்கும் கீழுக்கு லைனிங் பீஸை கீழவும் வச்சு நாங்கள் இதுக்கு தைக்க போகிறோம். தைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த த இந்த உள்ளே போகிற இந்த டெக்ஸில் இந்த பெரிய பகுதியை கொஞ்சமாக நாங்கள் வெட்டி விட்டோம்னு சொன்னால் தான் எங்களுக்கு அது மற்ற துணிகளோட சேர்ந்து தைப்படாமல் நீட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இது ரெண்டும் ஒரே அளவில் இருக்கிறதால பின்னுக்கு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி முன்னுக்கு வச்சு நாங்கள் தைக்க வேணும். இது வந்து லைனிங் பீஸை விட ப்ளவுஸ் அதிகமாக இருக்கிறதால இதை கட் பண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் தச்சிட்டோம். இதை இந்த பக்கம் பிரட்டுறதுக்கும் இதுலேயும் நாங்கள் ரெண்டு மூன்று இடத்துல வெட்டு போட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு நீட்டாக வரும், இழுத்து பிடிக்காமல் அளவாக இருக்கும். இது சின்னதாக இருக்கிறதால நான் கொஞ்சம் கீழே துணி அதிகமாக இருக்குதுண்டு இதை நான் இப்படி தைச்சிட்டு பிறகு பின்னாடி மடித்து தைக்கிறதுக்காக. இனி நாங்கள் அடுத்ததா இதுக்கு செய்ய வேண்டியது ஊசு அவங்களுக்கு குக்ஸ் கட்டுறதுக்குரிய இடம் நாங்கள் தை கட்ட வேணும். ஸோ இப்போ நாங்கள் குக்ஸ் பூட்டுற பகுதியை, குக்ஸ் வச்சு தைக்க வேண்டிய பகுதியை நாங்கள் தைக்கிறோம். எப்பவும் இந்த சாரி பிளவுஸோட இடப்ப வலது பக்கமாக அந்த குக்ஸ் வரும், இடது பக்கமாக குக்ஸ் பூட்டுற ப இடம் வரும். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பார்த்து வளத்துக்கேற்ற மாதிரி தச்சு கொள்ள வேணும். சிலருக்கு வேற கை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு, வேற மாற்றி கை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு அதை மாற்றி தச்சு கொடுக்க வேண்டி இருக்கும்.
இப்போ நாங்கள் ஒரு பக்கத்தை முடிச்சிட்டோம். அதே மாதிரி அடுத்த பக்கத்தை எப்படி குக்ஸ் பூட்டுற பகுதியை வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நாங்கள் குக்ஸ் கூட்டுற கொழு பகுதி நாங்கள் தைக்க போகிறோம். அதுக்கு எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன். நேரத்தோட நாங்கள் குக்ஸ் கட்டுற பகுதிக்கு இந்த பக்கம் வச்சு இப்படி பிரட்டின நாங்கள் இப்போ இந்த பின்பகுதியில இருந்து நாங்கள் இப்போ முன்னுக்கு பிரட்டி எடுக்க போகிறோம். நார்மலாகவே அந்த அந்த பக்கம் தைக்கிறதுக்கு ஒரு இன்ச் அளவுக்கு எங்களுக்கு இருந்தாலே போதும், ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு. இதுக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லம். ஏனென்னா குக்ஸ் பூட்டுறதுக்கு நாங்கள் கொஞ்சம் அதிகமாக உள்ள விட்டு தைச்சோம்னு சொன்னால் நீட்டாக ஈஸியாக இருக்கும். இப்போ இதை இந்த பக்கத்துக்கு நிமித்திட்டு இது இப்படி மடித்த மாதிரி ஒரு துண்டு எடுத்தோம்னு சொன்னால் நாங்கள் திரும்ப மடிக்க வேண்டி தேவை வராது. எப்போவுமே எங்களுக்கு ஒரு முன்னுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு குக்ஸ் அளவு பூட்டுறதே காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இதுக்கு எவ்வளவு பூட்டுறதுக்குரிய மாதிரி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல ஆக கீழே ஒன்றுங்களுக்கு கட்டாயம் தேவை. இந்த இடத்துல நாங்கள் நிறுத்தி ஒரு வி ஷேப்பில் ஊசை நல்லா குத்தி பதிச்சு தான் நாங்கள் எப்பவும் திருப்ப வேணும். அப்போதான் எங்களோட தையல் விலகாமல் இருக்கும். அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு தள்ளி அடுத்தது இந்த இந்த பகுதிக்குள்ள கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லம். கீழே விட மேல் பகுதி கொஞ்சம் பிரிய வலிக்கிடும். அப்போ அதால் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லம். இந்த ஜாயிண்ட்டுக்கு கிட்ட உண்டு, கடைசியாக மேலுக்கு உண்டு. இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் இது வந்து குக்ஸ் பூட்டுற பகுதி தச்சிருக்கிறோம். கொழுப்பகுதி. இந்த கொழுப்பகுதிக்கு கொஞ்சம் பெரிய அளவில் துண்டு எடுத்து தச்சோம்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். இந்த இடங்கள்ல கொஞ்சம் டைட்டாக வேணும். இந்த பகுதியில் நல்லா திக்கா நிற்க வேணுமன்றதுக்காக. மற்றது இந்த இடங்கள்ல அஞ்சு குக்ஸ், எப்பவும் ஒரு அஞ்சு குக்ஸ் ஆறு குக்ஸ் தான் அளவு. அதை விட அதிகமாக போட்டோம்னா தேவையில்லை, எங்களுக்கு ஜூஸ் இல்லை. அதால மேலேயும் கீழே முக்கியமானது. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த நடு இந்த இருக்கிற இதுலேயும் ஒரு முக்கியமாக குக்ஸ் கட்ட வேணும். அதுல இருந்து மற்றது ஒரு ரெண்டு இன்ச்சு இடைவெளியில நாங்கள் குக்ஸை கட்டினோம்னா எங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ நாங்கள் ரெண்டு பகுதியையும் தச்சு முடிச்சிட்டோம். இதுல வச்சு பார்த்தீங்களென்றாலே தெரியும் உங்களுக்கு. இதுல நாங்கள் டக்ஸ் போட்ட இது ரெண்டும் ஒன்றுவா சரியா வர வேணும். அதே மாதிரி இந்த பட்டி தச்சது ரெண்டும் சரியா வரணும். நீங்க அளவுக்கு வெட்டி அளவுக்கு தச்சிங்கன்னா சரியா இருக்கும். இப்போ இதை வந்து நாங்கள் பின்னுக்கு முதுகு பகுதியை பார்த்துட்டு இந்த இடத்தை நாங்கள் இப்படி மடிச்சு தைக்க வேண்டியிருந்தா தைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதை மறைச்சு நாங்கள் ஒரு லேஸ் ஒன்றை கொடுத்து விடலாம். துணி காணாமல் இருந்ததால தான் இப்படி இருக்குது. இப்போ நாங்கள் பின்பகுதி முதுகு பகுதியை நாங்கள் தைக்க போகிறோம். இவங்களுக்கு ஜூனை கண்டபடியால முதுகு பகுதியை நாங்கள் இப்படி என்று தைச்சு காட்டுறேன். மற்றது இதை வந்து நான் ஷோல்டருக்குள்ள பூத்தி தான் உள்ளதான் தைக்க போறேன், வெளியில இதில் ஒன்றும் இல்லாமல். அதை எப்படி தைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் பிளவுஸ் பீஸை இதில் வைக்கிறேன். வச்சுட்டு ஏற்கனவே தச்ச இந்த முன் பகுதியை நான் இதில் வைக்கிறேன். இதில் நடுவில் வைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இதில் கழுத்துக்கு தைக்கிறதுக்கு போயிடும், அங்கே கைக்கு கையோட வரும். அதால் நான் இதில் நடுவில் வைக்கிறேன். வச்சுட்டு முதல்ல ஒரு தையல் ஒன்றை சின்னதாக போட்டு விடுவோம். அதே மாதிரி இது எப்பவும் இதை வைக்கிற நேரம் இந்த பகுதியும் இந்த பகுதியும் ஒன்றை ஒன்றை ஒன்று பார்த்த மாதிரி இருந்தால்தான் எங்களுக்கு அது பிரட்டி எடுக்கிற டைம்ல சரியா வரும். இப்போ நாங்கள் லைனிங் பீஸை இதுக்கு மேலே வச்சு தைக்க போகிறோம். இது வந்து வழுகாமல் செய்யாமல் கணக்கு அளவுக்கு வர வேணுமென்றதுக்காக தான் நான் இப்படி வச்சேன்னா. இப்போ நான் லைனிங் பீஸை இதில் வைக்க போகிறேன். வச்சுட்டு இந்த இடத்துல இந்த அந்த பிளவுஸோட கடைசி இடத்துல வச்சு அந்த கழுத்தை பிரட்டுறதுக்காக கழுத்தை தைக்க போகிறேன். இப்போ இந்த இடத்துல இந்த வளைவு வரும் பகுதிகளில் கொஞ்சம் வெட்டி விட வேணும். இப்படி பிரட்டினமாக இருந்தால் எங்களுக்கு பின்னாடி எதுவுமே வராது, உள்ள எந்த அசிங்கமும் வராது. வெளியில இப்படி இருக்கும், பார்க்க இப்படி இருக்கும். இதுக்கு நாங்கள் வளைச்சி லேஸ் சின்னதாக ஒரு லேஸ் ஒன்று சோட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்க போகிறோம். கொடுத்த எல்லாம் கையெல்லாம் தச்செல்லாம் ஃபினிஷ் பண்ணினதுக்கு பிறகு தான் அதை நான் கொடுக்க போகிறேன். இப்போ நான் இந்த முதுகு பகுதியை இதோட சேர்த்து வச்சு நான் லைனிங் போட போகிறேன். இப்போ இந்த கைப்பகுதியை நாங்கள் வச்சு லைனிங்கோட சேர்த்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இப்போ நான் கையை வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இந்த துணி வந்து காணாதபடியால் கொஞ்சம் அளவு இல்லாமல் இருக்கிறதால இதை இப்படி வச்சு தைச்சிருக்கிறேன். இதுக்கு மேலே நான் லேஸ் வச்சு தைக்க போகிறேன். இந்த இடைவெளிக்குள்ளே இந்த லேஸ் வார மாதிரி இந்த சாரிக்கு வந்த லேஸை நான் இப்படி வச்சு தைச்சா ஒரு அளவுக்கு சரியாக வரும். அவங்களோட பன்னெண்டு இன்ச்சுக்கு வர இல்லைன்னு சொன்னாலும் ஒரு பதினோரு இன்ச்சு அந்த அளவுக்கு வரும். இப்போ நான் இந்த இடத்துல இதை வச்சு நான் தைக்கிறேன். இப்போ நான் தச்சிட்டேன். அப்போ இந்த பகுதியில் வந்து இந்த உரல் பகுதி இதில் தெரிகிறபடியால் நான் இதுக்கு நான் மேலே ஒரு லேஸ் ஒன்றை கொடுத்து தைக்க போகிறேன். அப்போ இப்படி நான் தச்சனா இருந்தால் இந்த பகுதி மறைஞ்சிரும். அப்போ லேஸும் இதோட சேர்ந்த மாதிரி மேலேயும் கீழேயும் வந்துடும். அதிகமாக இருக்கிற பகுதியில் சும்மா இப்போதைக்கு கட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் இதுக்கு கீழ் பகுதியை எப்படி இதோட சேர்த்து இப்படி மடித்து தைக்கிறதுன்றதை பார்க்கலாம். நாங்கள் இந்த லேஸில் தான் நாங்கள் தையல் போட போகிறோம். அப்போ இந்த லைனிங் பீஸை நாங்கள் லேஸில் மட்டத்தோட மடித்து வச்சு நாங்கள் தைக்க போகிறோம். ரெண்டு கையையும் நாங்கள் முடிச்சிட்டோம். இப்போ இந்த கைகளை நாங்கள் சேர்த்து வச்சு சரியான அளவில் நாங்கள் ஷேப் பண்ணி வெட்டிட்டு எக்ஸஸாக இருக்கிற பகுதிகளை எல்லாம் வெட்டிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு பிளவுஸில் வந்து கை பொருத்துறதை பார்ப்போம். நாங்கள் கைப்பகுதியை வச்சு தைக்க போகிறோம். இந்த இந்த வெட்டோட இந்த தோல் மூட்டில் வச்சு பார்த்து அப்படியே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் சரியா அளவாக இருக்கும். இப்போ நாங்கள் இதில் கையை வச்சு முடிச்சிட்டோம். ஒரு கை வச்சுட்டோம். இனி அடுத்த கையை வச்சுட்டு சைட்டை தச்சிட்டு போட்டு பார்ப்போம். ப்ளவுஸ் நாங்கள் ப்ளவுஸை தச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த எல்லாம் முடிஞ்சுது. இனி கழுத்துக்கு வந்து அந்த இதுக்கு வச்ச மாதிரி ஒரு லேஸை வச்சுட்டு எப்படி இருக்குதுன்றது பார்ப்போம்.
சாரி பிளவுஸை தச்சு முடிச்சிட்டோம். இந்த இதுதான் யூனெக் சாரி பிளவுஸ். இது முன்பகுதி, இது பின்பகுதி. ஒரு காணாமல் ஒரு அரை மீட்டர் அளவுக்கு இருந்து தான் இந்த பிளவுஸ் தைக்கப்பட்டிருக்குது. ஒரு முப்பத்தி ஏழு இன்ச்சு சைஸ் உடைய ஒரு ஆளுக்கு இப்போ சரியா அளவா இருக்குது. உள்ள அவங்க பெருத்தாலும் அழு அவிட்டு விடுறதுக்கெல்லாம் அளவா உள்ள இருக்குது. இது எல்லாரும் கைத்தொழில் ஒன்றா கற்றுக்கொள்ள வேணும். உங்களுக்கு ஆர்வமா இருந்தால் தையல் வீடியோகள் நீங்க கேட்டால் நான் போடுவேன். இல்லையோ அடுத்தடுத்த வீடியோகளில் வேற வித்தியாசமான வெட்டு முறைகள், தையல் முறைகள் நான் காட்ட விரும்புகிறேன். நான் இப்போ முடிச்சுக்கொள்றேன். நான் மீண்டும் அடுத்தடுத்த நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகைக்கு ஊக்கமா இருக்கும். பாய்.